ஒரு காலத்தில் இன்றைய இந்திய பெருங்கடலின் அடியில் ஒரு பெரும் நிலப்பரப்பு இருந்ததாக தமிழ் இலக்கியங்கள் சொல்லுகின்றன. அது ஒரு சாதாரண நிலமல்ல, அது ஒரு நாகரிகம். அதன் பெயர் குமரிகண்டம். இன்றைய தென்னிந்தியாவின் தெற்கே பரந்து விரிந்த அந்த நிலம் கல்வி, மொழி, பண்பாடு அனைத்திலும் முன்னேறியதாக கருதப்படுகிறது. அங்கே மக்கள் வாழ்ந்தார்கள், நகரங்கள் இருந்தன, அறிவும் கலாச்சாரமும் வளர்ந்தது. சங்க இலக்கியங்களில் கடல் கொண்ட நிலம் என்று குறிப்பிடப்படுவது இதையே நினைவுபடுத்துகிறது. பல நூற்றாண்டுகளாக தமிழர்கள் தங்கள் மூழ்கிய தாய்நாட்டைப் பற்றி பாடியும் எழுதியும் வந்துள்ளனர். ஆனால் காலம் மாறியது. இயற்கை தனது கோர முகத்தை காட்டியது. பெரும் நிலநடுக்கங்கள், கடல் மட்ட உயர்வுகள். ஒரே ஒரு கணத்தில் அந்த பெரும் நிலப்பரப்பு கடலுக்குள் மூழ்கியது. அரண்மனைகள் மறைந்தன, நகரங்கள் அழிந்தன, நாகரிகம் கடலின் ஆழத்தில் மௌனமாக உறங்கத் தொடங்கியது. ஆழ்கடல் ஆய்வுகள், பழமையான சான்றுகள் இன்னும் பல ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கலாம். ஒரு நாள் கடலின் ஆழத்திலிருந்து வரலாறு மீண்டும் எழுந்தால் குமரிகண்டம் தமிழர்களின் பண்டைய பெருமையை உலகிற்கு மீண்டும் சொல்லும். அதுவரை அது ஒரு மர்மம், ஒரு மறைந்த நாகரிகம், ஒரு அழியாத நினைவு.